மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டேன்னு என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தான் உங்கள் செல்லப்பிள்ளை மதுரை Thirupalai valarmathi ஆயா, சரிங்களா? யாரெல்லாம் மதுரையில் இருக்கேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, உங்களையெல்லாம் பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது, சரிங்களா? அதுபோல் எல்லா கோடான கோடி யூடியூபர் சொந்தங்கள், என் சப்ஸ்கிரைபர்கள், என் பேரன் பேத்திங்கள் எல்லா பேரும் ஆயாவுக்கு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு மேலே ஹை ஃபைவ்னு ஒன்று வரும். அதை தொட்டிங்கன்னா பூ மாதிரி கொடுக்கும். அந்த பூவை தொட்டு விடுங்கப்பா. அது வந்து லெவல், சரிங்களா? நீங்களாம் என்னைய வந்து எவ்வளோ தூரத்துக்கு வளர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை இந்த லெவலுக்கு ஒரு சேனலில் ஆக்கி மானிடேஷன் பண்ணி கொடுத்துருக்குறீங்க. இது எல்லாமே உங்களை தான் சேரும். ஏன்னா என்னால் வந்து உங்களை சிரிக்க மட்டும்தான் வைக்க முடிஞ்சிச்சு. ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு என்னை கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கிறீங்க. அதனால் வந்து இன்னும் மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் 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 உங்கள் கையை காலாக நினைத்து உங்களை தொட்டு தொட்டு கும்பிட்றேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இப்போ எங்கே தெரியுமா இருக்கேன்? திருப்பாலையில் இருக்கேன். திருப்பாலையில் இருக்கேன். Thirupalai valarmathi, Madurai Thirupalai, சரிங்களா? மதுரையில் இருக்குது திருப்பாலைன்ற ஊர், அங்கே இருக்கேன். எங்கள் வீட்டில் தான் இருக்கேன், எங்கள் மக வீட்டில். சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன்ப்பா. சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு சரி கிளம்புவோம் குளிச்சுட்டு அப்படின்னு நினச்சேன். பார்த்தா மழை வந்துக்கிட்டு இருக்குப்பா. மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மாமா உன் மாறாப்பிலே. ஓ சவுண்டா முத மாதிரி பேச முடியலப்பா என்னால். சவுண்டாக பேசினா இருமல் வருதுப்பா. கொஞ்ச நேரம் மோட்ரு போட்டு விட்றா தம்பி. அமர்த்திரு அமர்த்திரு அமர்த்திருட்டையா இருக்கா? ஆ சரி, சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்க ஆயாவுக்கு மேலும் மேலும். இனிமேல் யாரும் பிறக்க போகிறதில்ல. என்ன நீ அடுத்து வந்து காடு வா வாண்டுது, வீடு போ போண்டுது என்னைய. உங்களையெல்லாம் நான் சொல்லலை, என்னைய தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் என்னடி எல்லாத்தையும் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லாதீங்க, நான் சொல்லலை. அதுக்கப்புறம் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you very much, சரிங்களா? இப்போ நான் என்ன சமைச்சிருக்கேன்னு பாருங்கள், நான் என்ன சாப்பிட போகிறேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நெய் மீன் கருவாடு உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். ஒரிஜினல் நெய் மீன் கருவாடு நான் விற்கிறேன். நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் பார்சல் அனுப்பிச்சி விடுவேன் மக்களே. அப்புறம் கோரிப்பாளையத்து மக்களே, எல்லா பேரும் நல்லா இருக்கீங்களா? என் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கருவாடை பாருங்கள். கரையிற நெய் மீன் கருவாடு இருக்குது, எண்ணெயில் போட்டோன்னா கரையும், அதுவும் இருக்குது. நான் இப்போ வச்சுருக்கிறது கரையிற கருவாடு. அதை வந்து பாருங்கள், வந்து வாங்குங்க. ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் எல்லா பேரும். இப்போ நான் சாப்பாடு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்க காமிக்கிறேன், பாருங்கள்.
ஆயா என்ன சாப்பிட போகிறேன்ட்டு. நான் வந்து எனக்கு சொரக்காய் சாம்பாரில் போட்டால் பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமா என்னான்னு தெரியல. பருப்பு சாம்பார் அப்படியே பாருங்கள். நெய் மீன் கருவாடு பொரிச்சிருக்கேப்பா. நெய் மீன் கருவாடு பொரிச்சிருக்கேன், அப்பளப்பு பொரிச்சிருக்கேன். சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நான் மொத்தமாக சமைச்சு வச்சதையும் காமிக்கிறேன் பாருங்கள். காட்டவா? அப்பளம் பொரிச்சிருக்கேனா, வெள்ளைப்பூடு குழம்பு தக தகன்னு வச்சுருக்கேனா எண்ணெயா அவங்க சாப்பிட்டுக்குருவாங்கன்னு வச்சுருக்கேன். சாம்பார் ஒரு சட்டி நிறையா வச்சுருக்கேன். சாப்பாடு அழகாக பொழு பொழு பொழுன்னு வலிச்சிட்டேன். இதாப்பா இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு. சரிங்களா? வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். அப்பளம் வேணுமா சாப்பிடுங்க. மழைக்கு பதத்து போனாலும் போயிடும். படக்குன்னு சாப்பிடுங்கடா. சரிங்களா மக்களே? இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு இதுதான் மக்களே. நீங்களும் வாங்க மக்களே, சாப்பிட்லாம். பாருங்க, அப்படியே பாருங்க, மழை வந்துக்கிட்டு இருக்கு மக்களே. மழை வந்துக்கிட்டு இருக்கு, மழை வந்துக்கிட்டு இருக்குது. ஈரமாக மழை வருது. நான் கிளம்பலான்னு பார்த்தேன், பார்த்தா மழை வருது. என்ன பண்ணன்னு தெரில. பாருங்க, தண்ணி உள்ளேலாம் கிடக்குது. நீங்கள்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. நாங்கள் ஒரு காலத்தில் வாங்கப்பா, சாம்பார் சொரக்காய் போட்ட சாம்பார், பருப்பு சாம்பார். சாம்பாருக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. இது நெய் மீன் கருவாடு செமையாக இருக்குது. எண்ணெயில் போட்டோன்னே பொழு பொழுன்னு கரைஞ்சிருச்சுப்பா. ஆனால் அந்த தொட்டு தொட்டே திங்கலாம், நல்லாயிருக்கும். வாங்க வாங்க, அப்பளம் சாப்பாடு வாங்க சாப்பிட்லாம்.
வளர்மதி தான், Thirupalai valarmathi தான். ஒரு காலத்தில் கரண்ட் இல்லாத வீட்டில், குடிசை வீட்டில் அப்படியே நனையும். பாம்பு வரும், தேள் வரும், பூரா வரும், எல்லாமே அந்த வீட்டுக்குள்ளே வரும். அதெல்லாம் பற்றி பற்றி விட்டுட்டு தான் அந்த வீட்டில் படுத்து தூங்கணும். சரிங்களா? நம்ம எதை நினைக்கிறோமோ அது கிடைக்கும்ப்பா. எதுவுமே கிடைக்காது கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. இன்னொன்று வந்து பொய் பேசாதீங்க. பொய் பேசவே பேசாதீங்க. பொய் பேசுனா அது வந்து நாய் தின்றுட்டு கக்கிட்டு திருப்பி சாப்பிடும் பாரு, அந்த மாதிரி பொய் பேசக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு 4 பேருக்குனாலும் நல்ல பிள்ளையாக இருந்து நல்லா அப்படியே சாகணும். நாளைக்கு செத்தாலும் ஏன் வாழ்ந்தா, எதுக்கு வாழ்ந்தா, ஏன் செத்தா, இப்படியெல்லாம் இருந்தா, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டா, அவளுக்கு தெரிஞ்சதை பிள்ளைய வளர்த்தா கொண்டா, ஏதோ அப்புறமேட்டு யூடியூப்பில் வந்து நம்மளுடைய அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கா. என் பேரன் பேத்திங்களெல்லாம் உங்களை எல்லாத்தையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு நம்ம போய் சேரணும்.
அதனால் சொல்கிறேன், யாரும் யார்கிட்டையும் பொய் பேசாதீங்க, உண்மையாக நடந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தரை லவ் பண்ணுறீங்களா? ஆமாம் லவ் பண்ணுறேன், உன்னை கடைசி வரைக்கும் வச்சுக்கிற போகிறேன், கல்யாணம் பண்ணிக்கிற போகிறேன்னு சொல்லுங்கள். இல்லையா நீ கடைசி வரைக்கும் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுங்க. அதை விட்டுட்டு ஏமாற்றாதீங்க. ஏமாற்றுனாங்கன்னா அது பாவம். அதை நினச்சி நினச்சி அவங்களாம் மனசு உருகும். அவங்களும் ஒரு மனிதர் தானே. அவங்களுக்கு ஹார்ட் எப்படி வலிக்கும்? நீங்கள் எப்படிலாம் பண்ணாதீங்க, பாவம். சரியா மக்களே? என் வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு ஹை ஃபைவ் கொடுங்க. ஹை ஃபைவ்னா அந்த லைக்கை தொட்டுட்டு ஒரு பூ மாதிரி வரும், அதை கொடுத்து விடுங்க. சரிங்களா மக்களே? அது கொடுத்தீங்கன்னா ஒரு லீடிங் பார்டர் வரும். நம்ம மதுரைக்கார பிள்ளை வந்து இந்த மாதிரி லீடிங் பார்டர் முதல்ல வந்திருக்குன்னு சொன்னால் ஒரு சந்தோஷம் தானே. என் பேரம்பேத்தியை நிறையா பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறையா பேருங்க தெரியுமா? எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. மழை சரியான மழை வருது, பார்ப்போம் எப்படி போகிறேன்னு தெரில. ஆனால் வெள்ளைப்பூடு நிறையா வச்சுருக்கேன், அதை நனையாமல் கொண்டுட்டு போகணும். கொண்டுட்டு போயிட்டு நாளைக்கு சந்தை, வெள்ளிக்கிழமை சந்தை. தீபாவளி அதுவும் அடமழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணணுன்னு தெரியல, கடவுள் தான் காப்பாற்றணும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா எல்லோரும். என் வீடியோ பாருங்கள். பாய். ஏதாவது தவறாக தப்பாக ஏதோ குறையா ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தா உங்கள் வீட்டு பிள்ளை செல்ல பிள்ளை மதுரை Thirupalai valarmathi ஆயாவை மன்னித்துருங்க, மன்னிச்சிடுங்க, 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 மன்னிச்சிடுங்க. சரிங்களா?